வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி ஐம்பத்தி ஆறு, உடலின் கழிவுகளை சரியாக வெளியேற்றுதல். ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் கழிவுகளை சரியாக மேனேஜ் பண்ணி அது வெளியேறுகிறதா, சரியாக வெளியேறுகிறதா அப்படின்னு சரியாக செக் பண்ணி ஒரு வாழ்வியல் முறையாக வாழ்ந்தால் தான் நம்ம உடல் தூய்மையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் உள்ளம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம உடலை வந்து எல்லா விதத்திலும் சரியாக வைத்திருந்தால்தான் உடலின் கழிவுகள் சரியாக வெளியேறும். உடலின் கழிவுகள் வந்து சரியாக வெளியேறினால்தான் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படும். அப்படி நன்றாக செயல்பட்டால்தான் மனமும் சந்தோஷம் அடையும், உடலுக்கு தேவையான அனைத்து ஆரோக்கிய நன்மைகளும் கிடைக்கும். எங்கேயுமே கழிவுகள் சேர்ந்தா என்ன நடக்குது? துர்நாற்றம் அடிக்குது, அங்கே வந்து கிருமிகள் தேங்கிக்குது. அதனால் வந்து பல உபாதைகள், பல பிரச்சனைகள் வெளியே இருக்கக்கூடிய கழிவுகள்லேயே ஏற்படுது. அப்போ உள்ளுக்குள்ளேயே கழிவுகள் தேங்குனா அது வந்து உடலுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய கேடை உருவாக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து எதை நம்ம முன்னுரிமை எடுத்துக்கணும்னா நம்ம உடல் பயிற்சி, நடைப்பயிற்சி, மனப்பயிற்சி, தியானம், இது எல்லாமே வந்து வச்சுக்கிட்டாலும் நம்ம வந்து உடலின் கழிவுகள் வந்து சரியான விதத்தில் வெளியேற்றப்பட வேண்டும். அப்புறம் அது வெளியேறுகிறதுங்கிறதா அப்படிங்கிறத சரியான முறையில் நம்ம மானிட்டர் பண்ணணும், செக் பண்ணணும். அப்புறம் நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல் சூழ்நிலைகளை, உடல் இயக்கங்களை மாற்றணும். எது சின்ன சின்ன சிம்டம் கூட உடல் கொடுக்கும். கழிவுகள் தேங்கி இருந்ததுன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். உடலில் வந்து ஏதோ சம் அப்நார்மாலிட்டிஸ், ஏதோ இஷ்யூஸ் இருந்ததுன்னா நமக்கு என்னென்னா நம்ம உடல் கழிவுகள் அதிகமாக தேங்கும். அந்த உடல் கழிவுகள் தேங்கிறதுனால தான் மனசும் கஷ்டப்படுது, உறக்கமும் வராது. ஸோ மனிதன் வந்து தன்னுடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக கழிவுகளை வெளியேற்றது மட்டும் இல்லாமல் கழிவுகளை சரியான விதத்தில் வெளியேறுதான்னு செக் பண்ணணும்.
அப்படி செக் பண்ணும்போது தான் உங்களுக்கு உடலின் இயக்கம் சுறுசுறுப்பாக இருக்கும், உடலின் உறுப்புக்கள் சுறுசுறுப்பாக இருக்கும், உடல் என்னைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆரோக்கியம்தான் வாழ்க்கை பயணம் முழுவதும் எண்பது தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். ஸோ உடல் கழிவுகளை வந்து சரியான விதத்தில் வெளியேறுதா அப்படிங்கிறத நம்ம மானிட்டர் பண்ணிகிட்டே அதுக்கு சில சில ஆரோக்கிய விஷயங்களை செய்தாலே சரியான விதத்தில் உடல் கழிவுகள் வெளியேறும். இது வந்து எல்லா இடத்துக்கும் பொருந்தும். கண்கள்லேருந்து கழிவுகள் வெளியேறுது, காதுகளிலிருந்து கழிவுகள் வெளியேறுது, மூக்கின் மூலமாக கழிவுகள் வெளியேறுது, வாயின் மூலமாக கழிவுகள் வெளியேறுது, அப்புறம் கீழே வந்து நமக்கு வந்து மோஷன் மூலமாக கழிவுகள் வெளியேறுது, யூரின் மூலமாக கழிவுகள் வெளியேறுது, ஸ்கின்னு மூலமாக கழிவுகள் வெளியேறுது, ஹேர் அதிலிருந்து கழிவுகள் வெளியேறுது. ஸோ கழிவுகள் வந்து எல்லா இடங்கள்லேருந்தும் தேங்காமல் சரியான விதத்தில் வெளியேற வேண்டும். அப்போ வெளியேறுவதற்கு என்ன நடக்கணும்னா முதல்ல உடலுக்கு இயக்கம் தேவை. உடலின் இயக்கம் நன்றாக இருந்தால் தான் இந்த கழிவுகள் உங்கள் உடம்பில் தேங்காது. ஒரே இடத்துல படுத்துக்கிட்டோ, ஒரே இடத்துல உட்கார்ந்துக்கிட்டோ, ஒரே இடத்துல தூங்கிட்டோ இருந்தால் கழிவுகள் தேங்கத்தான் செய்யும். அப்போ பாடி மூமெண்ட்ல அதிகமாக இருக்கணும். உடல் கழிவுகள் வந்து வெளியேறணும் சரியான விதத்தினா உங்கள் பாடிக்கு உடலுக்கு அதிகமாக மூமெண்ட் கொடுக்கணும். ஒரே இடத்துல உட்காந்துட்டு தூங்கிட்டே இருந்தால் அதில் வந்து எல்லா சிக்கலும், மலச்சிக்கலும் மனச்சிக்கலும் சேர்ந்து வரும். அப்போ நம்ம எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் அப்பப்போ பாடியை நகர்ந்து கொடுக்கணும், மூமெண்ட் கொடுக்கணும். ஒரு உட்காந்துட்டே எனக்கு உட்காந்துட்டே இது வேலை செய்கிற வேலை தான் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன்ஸ், ஒரு ஒன் ஹவர் ஒன்ஸ், ஒரு ஜஸ்ட் வாக், ஒரு நடை, அது அல்லது வேறு மாதிரி வேலையை செய்கிறது, நின்றுட்டு வேலை செய்கிறது, நடந்துட்டு வேலை செய்கிறது, ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு மொபிலிட்டியை உண்டாக்கிக்கணும். அப்புறம் நம்ம என்றைக்குமே வாழ்க்கையில் பழங்களையும், பழங்கள் மட்டுமில்லை காய்கறிகளையும் பழங்களையும் அதிகமாக எடுத்துக்கும் போது தான் உங்களுடைய கழிவுகள் நன்றாக வெளியேறும். ஏன்னா அதில் தான் நார்ச்சத்து நிறைய இருக்குது. கழிவுகள் வந்து எதனால் ஸ்டக் ஆயிக்குதுன்னா, ஒன்று உடல் சூடு, இன்னொன்று உடலுக்கு நீங்கள் தண்ணி அதிகமாக, அதாவது வாட்டர் அதிகமாக கொடுக்காம இருக்கிறது. அப்புறம் மூணாவது விஷயம் ஆயிலி ஐட்டம் அதிகமாக சாப்பிட்றது, ஆயில் ஐட்டம், தண்ணீர் குறைவாக குடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து உடலில் பாடி ஹீட் அதிகமாகிறது, அப்புறம் நான்வெஜ்லேயே வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம், அதுலேயே நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு நான்வெஜ்ஜு ரெகுலராக கண்டினியூஸாக எடுத்துக்கிறது. அப்போ அது பாடி ஹீட் இன்க்ரீஸ் பண்ணி, அப்புறம் மைதா மாவு பொருட்கள் இதெல்லாம் வந்து நிறைய எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா அந்த குடல் இயக்கம் வந்து குறைவாகி வெளியேற்றது குறைவாகும். அதே மாதிரி நம்ம உறுப்புகளான கல்லீரலும் கணையம் இதெல்லாம் வந்து செயல்பாடு கம்மியாகும். அதனால தான் வந்து இந்த மாதிரி பொருட்கள் எடுக்க எடுக்க அதோடைய டைஜஷன் ரேட்டு குறைவாகும். ஆனால் பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கொள்ளும்போது டைஜஷன் குயிக்காக ஆயிட்டு என்ன ஆகும்னா உங்களுக்கு கழிவுகள் நன்றாக வெளியேறும். ஸோ நம்ம ஆரோக்கிய வாழ் வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையிலேயே நம்ம கழிவுகள் சரியாக வெளியேறுவதற்கு என்னென்ன செய்யணும்? அப்போ நம்ம செய்யணுங்கிறது செய்ய வேண்டிய விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம்னா மற்ற விஷயத்தை நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சரியான விதத்தில் கண்களை கழுவலாம். ஐ கப்புன்னு விற்கிது கடைகளில். ஸோ அதைய காலை முடி மாலை இரண்டு நேரம் கழுவுனா நல்லது. இல்லையா காலை மட்டும் எந்திரிச்சதும் நம்ம எப்படி காலை கடமைகளை செய்கிறோமோ அதே மாதிரி ஐ கப்ஸ், அதாவது வந்து கண்ணை கழுவுகின்ற கப்புன்னு கடைகளில் விற்கும். அதை வாங்கி ரெண்டு கண்கள்லையும் ஒரு ஃபியூ மினிட்ஸ், ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் ரெண்டையும் ஒரு த்ரீ டைம்ஸ் அல்லது ஒன் டைம் வச்சா கூட ஓகே, வாஷ் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இப்படி வச்சு எடுக்கணும். ரெண்டு கண்ணையும் இப்படி வச்சு எடுத்து ஃபியூ செகண்ட்ஸ் விட்டு அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கழிவுகள் வந்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். அதே மாதிரி தான் இயரில் பட்ஸு விட வேண்டாம். பட்ஸு விட்டால் உடலுக்கு அந்த கிருமி தொற்று அல்லது மற்ற விஷயங்கள் நடக்குங்கிறதுனால வெறுமனே வந்து டவலை வச்சு நீங்கள் குளிச்சுட்டு தொடச்சாலே போதுமானது. வெளி இயரை, அதாவது அவுட்டர் இயரையே தொடச்சாலே போதுமானது. அதே கழிவுகளை வெளியேற்றிடும். அதே மாதிரி மூக்கில் சரியான விதத்தில் நம்ம பாத் பண்ண குளிச்சுட்டு சரியான விதத்தில் சீந்தணும். அதாவது மூக்கில் இருக்கக்கூடிய கழிவுகள் ஏதாவது இருந்தால் அது கம்ப்ளீட்டாக ரெண்டு சைடும், ஒரு சைடு அடைச்சிக்கிட்டு இன்னொரு சைடும், இன்னொரு சைடு அடைச்சிக்கிட்டு இன்னொரு சைடும் நல்லா சீந்தி விடணும். அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்யும் போதே அப்பப்போ மூச்சு பயிற்சியை வேகமாக நம்ம அப்படின்னு ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் செய்யணும். ஸோ இந்த மாதிரி மூச்சு பயிற்சி செய்யும்போது அது ஏதாவது கிருமிகள் தொற்று, ஏதாவது வந்து கழிவுகள் தொற்று இருந்ததுன்னா அது வெளிவரும். அதே மாதிரி வாயை நல்லா கொப்பளிக்கணும். அது கட் அது மட்டும் இல்லாமல் வீக்லி ஒன்ஸோ டுவைஸோ ஆயில் ஹாக்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எண்ணெய் கொப்பளிப்பது அப்படிங்கிறாங்க. அது நல்லெண்ணெயில் வாயை கொப்பளிக்கணும். அப்போ நல்ல எண்ணெயை வாயில் ஊற்றி ஹாகிள் பண்ணால், அதாவது நல்லா கொப்பளிச்சோம்னா அதை துப்பிடணும். அது நல்லா கொப்பளிச்சு கொப்பளிச்சு துப்பும்போது உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளும் கிருமிகளும் தன்னை போல் வெளியே வரும். உங்களுடைய மவுத்து, அதாவது வாய் நன்றாக சுத்தமடையும். அது இருக்கக்கூடிய பல்லுகளுக்கு பலங்களை கொடுக்கும், ஈறுகளுக்கு பலத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஸ்கின், ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தோல் வந்து எவ்வளவு தூரம் உங்களுடைய கழிவுகளை வெளியேற்றுதோ அந்த அளவுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். எவ்வளவு தூரம் வேர்வை வருதோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். நடைப்பயிற்சி, மொபிலிட்டி அதிகமாக இருந்தால் தான் ஸ்கின்ல வந்து உங்களுக்கு வேர்வை துளிகள் வரும். அப்போ இந்த ஸ்கின்ல வந்து வேர்வை வர்றதுக்கு நல்ல ஒரு ஒன் ஹவர் காலையில் வாக்கிங் போகணும். அல்லது வந்து எந்த விதமான ஒரு எக்ஸசைஸ் ஆனாலும் சரி, ஜிம் ஆனாலும் சரி, எந்த விதமான எக்ஸசைஸ் ஆனாலும் தொடர்ந்து செய்தீங்கன்னா அந்த உங்கள் உடல்லிருந்து அந்த வேர்வை துளிகள் வெளியே வரணும். வந்தால் தான் மற்ற வழியாக போகாத எந் எப்பேற்பட்ட நச்சுக்களும் எப்பேற்பட்ட கழிவுகளும் இந்த ஸ்கின்னு மூலமாக வெளியே வந்துடும். அப்போ ஸ்கின்ல நீங்கள் எவ்வளவு தூரம் உங்களுக்கு வேர்வை வருதோ அந்த அளவுக்கு என்னென்னா உடல் வந்து சுத்தமடையும். அதே நேரத்தில் உங்கள் முகம் வந்து பொலிவு அடையிறத நீங்களே பார்க்கலாம். ஸோ நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு விகரஸ் ஒரு உடல் பயிற்சி, ஏரோபிக்காக நடைப்பயிற்சியாகட்டும், அல்லது எக்ஸசைஸ் ஆகட்டும், அல்லது ஸ்விம்மிங் ஆகட்டும், இந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் எடுக்க எடுக்க விக்ரஸாக, ஸ்ட்ராங்காக விக்ரஸாக வாக்கிங் அல்லது உடற்பயிற்சியெல்லாம் செய்யும்போது தான் அந்த ஸ்கின்னிலிருந்து ஸ்வெட்டிங், அந்த வேர்வை துளிகள் அதிகமாக வரும். நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கழனியிலையும் காடுலையும் மேல்லையும் அத்தனை அந்த உடலில் வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன ஆடை அணு அணிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வேலையை செய்வாங்க. அது மூலமாக நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டார்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் அந்த ஒரு வெயிலில், அந்த கழனியில், காட்டில் கூலி வேலை செய்யும்போது அத்தனை வியர் வியர்வையும் தலையிலிருந்து கால் வரைக்கும் கொட்டும் போ கொட்டுனதால தான் அவங்களுடைய உடல் எல்லாம் எந்த நச்சுக்களும் சேராமல் எந்த வியாதியும் இல்லாமல் ஆரோக்கியமாக நூறு நூற்றி இருபது வயசு வரைக்கும் இருந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா இது எல்லாமே தேங்கக்கூடிய ஒரு நிலைக்கு மனிதன் வந்துட்டான். ஏன்னா ஒரு கம்ஃபோர்ட் ஜோன், அவனுக்கே அவனை உருவாக்கி கொண்ட ஒரு கன் கம்ஃபோர்ட் ஜோன். அந்த கம்ஃபோர்ட் ஜோன் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலில் எல்லா வித வியாதியையும் உண்டு பண்ணுகிறது. அப்புறம் நம்ம வேர்வை வரணும்னா சரியான விதத்தில் உடல் மொபிலிட்டி இருக்கணும், வாக்கிங் போகணும். அப்புறம் இந்த உடல் வந்து எப்பவுமே தன்னுடைய கழிவுகளை வெளியேற்றதுக்கு தயாராக தான் இருக்கும். ஸோ நம்ம கழிவுகளை சரியான விதத்தில் வெளியேற்ற வேண்டும். அது நம்மளுடைய கடமை. அது நம்ம உடலுக்கும் மனதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் செய்ய வேண்டிய கடமை. அதே மாதிரி தண்ணீர் வந்து ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணி சரியாக குடிச்சு பழகிக்கணும், குடிக்கணும். ஏன்னா தண்ணீர் தான் வந்து உங்கள் கழிவுகளை வெளியேற்றதில் மிகப்பெரிய பங்கு வகிக்குது. அப்போ நம்ம க தண்ணீர் ஒதி அதிகமாக குடிக்காமல் இருந்தோம்னா அது என்ன ஆகுதுன்னா உடல் கழிவுகளை தேங்கிறதுக்கு நம்ம வழி செய்கிறோம்னு அர்த்தம். அப்போ உடல் கழிவுகள் தேங்காமல் இருக்கணும்னா தண்ணீரை நாலு லிட்டர் தண்ணியை எவ்வளவு மூணு மூன்றைன்னு சொல்கிறோம், மேக்சிமம் எவ்வளோ குடிக்க முடியுமோ நாலு லிட்டருங்கிறது மேக்சிமம், மூணு மூன்றைங்கிறது கூட ஓகே. நீங்கள் குடித்து அந்த தண்ணீர் வந்து ஒரு ஜக்கில் ஊற்றி வச்சுட்டு அது மானிட்டர் பண்ணி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா கழிவுகள் நன்றாக வெளியேறும். அது யூரின் மூலமாக. எப்போவுமே யூரினை எந்த காலத்துலேயும் அடக்கக்கூடாது. யூரின் வந்துட்டால் அது எப்பேற்பட்ட நிலையிலும் போய் பாஸ் பண்ணுங்க. அதுதான் வந்து உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஒரு ஆரோக்கியமான முறை. அப்புறம் ஒரு ஒரு நாள் வந்து கழிவுகள் நன்றாக போகுதா அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய மானிட்டரிங்கை சரியான விதத்தில் நம்ம கண்காணிச்சுக்கணும். நமக்கு வந்து யூரின் வழியாகவும் மலத்தின் வழியாகவும் கழிவுகள் வெளியேறுது, வேர்வை வழியாகவும் கழிவுகள் வெளியேறுது, மூக்கின் வழியாகவும் கழிவுகள். ஸோ இதெல்லாம் சரியான விதத்தில் வெளிவந்தால் நமக்கு ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கு, சரியான விதத்தில் செல்லுதுன்னு அர்த்தம். அப்போ night time oil item, maida item, அதிகமாக மாவுச்சத்துள்ள ஐட்டத்தை எடுத்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு கழிவுகள் வந்து தேங்குவதை அதிகப்படுத்திடும். கழிவுகள் நன்றாக வெளியேறதுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த உப்பும் லெமனும் சேர்ந்த வாட்டரை குடித்து, ஒரு லிட்டர் வாட்டரை எம்டி ஸ்டொமக்கில் குடித்து கழிவுகளை வெளியேற்றி உடலை குடலை சுத்தம் செய்யலாம். அதே மாதிரி பழங்களில் பப்பாயா, அதாவது பப்பாளி, வாழைப்பழம், மாதுளம்பழம், அப்புறம் வந்து ஆரஞ்சு அல்லது சிட்ரஸ் பழங்கள். இந்த பழங்கள்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய கழிவுகளை வெளியேற்றதுக்கு ரொம்ப உதவும். அதே மாதிரி தண்ணீர் குடிப்பது, அப்புறம் காய்கறிகள், பழங்களில் நார்ச்சத்து எதிரியெல்லாம் அதிகமாக இருக்கோ அது நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா கழிவுகள் வந்து உடலை விட்டு வெளியே போகிறதுக்கு உதவும். அதில் வந்து பீர்க்கங்காய் ஆகட்டும், அவரைக்காய் ஆகட்டும், அப்புறம் வந்து வேறு எத்தனையோ காய்கள் இருக்குது நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய காய்கள். அது சுரக்காய் ஆகட்டும், பூசணிக்காய் ஆகட்டும், இது எல்லாமே. அப்புறம் வந்து நம்ம அரசாணிக்காயின்னு சொல்லக்கூடிய காய்கள். இந்த காய்கள் எல்லாமே நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கள். அதே மாதிரி பழங்கள், நான் சொன்ன பழங்கள். ஸோ ரெகுலராக இந்த பழங்களையும் காய்கறிகளையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நார்ச்சத்து மூலமாக அதிகப்படியாக தேங்கியுள்ள கழிவுகளை வெளியே அனுப்புறதுக்கு உதவுது. இரவு நேர டின்னர் வந்து எவ்வளவு குயிக்காக முடிக்கிறோமோ அவ்வளவு குயிக்காக நல்லதுங்க. ஒரு ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ளே முடிச்சிங்கன்னா it's best for dinner. அப்புறம் நிறைய பழங்கள், காய்கறிகள், ஜூஸஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், லைட்டாக எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த ஹெவி ஃபுட்டு, நான்வெஜ்ஜு, அதே மாதிரி மைதாவில் செய்த புரோட்டா, ஆயில் ஐட்டம், நிறைய ஹெவி ஃபுட்டை நைட் டைம் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. அப்புறம் நிறைய நைட்டு தண்ணி, ஹாட் வாட்டர் குடிக்கணும். நைட்டும் காலையிலையும் ஹாட் வாட்டர், எம்டி ஸ்டொமக்லேயும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் ஹாட் வாட்டர் ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் குடிச்சிங்கன்னா, அதே மாதிரி காலையில் ஒரு ரெண்டு டம்ளர் குடிக்கணும். இதெல்லாம் செய்தீங்கன்னா கழிவுகள் வெளியேறுவதற்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு நைட்டு வந்து டின்னர் அளவானதாக இருக்கணும். பழங்களும் ஃப்ரூட் ஜூஸஸும் அதிகமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஹாட் வாட்டர் எல்லாம் முடிச்சுட்டு குடிச்சிட்டு படுக்கணும். அதே மாதிரி காலையில் எழுந்ததும் எம்டி ஸ்டொமக்கில் ஹாட் வாட்டர், அதாவது வந்து நமக்கு எந்த அளவுக்கு சூடு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சூடான ஹாட் வாட்டரை குடித்தோம்னா கழிவுகளை வெளியேற்றுவதில் இது மெரு இது வந்து பெரும் பங்கு வகிக்குது. அப்போ காலையில் எந்திரிச்சதும் நம்முடைய காலை கடன்களை சரியான விதத்தில் முடிக்கிறோமா, கழிவுகள் சரியாக தேங்காமல் வெளியே போகுதா, யூரின் சரியாக கரெக்டாக தேங்காமல் வெளியே போகுதான்னு. இப்போ யூரின் வந்து சரியான விதத்தில் இருக்கிறான்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கலரை வச்சே சொல்லிடலாம். யூரின் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் எல்லோவாக இருந்ததுன்னா நல்லா தேங்கி இருக்குது, ரொம்ப நேரம் வந்து யூரின் போகாமல் வச்சுருந்துருக்கீங்கன்னு அர்த்தம், பாடி ஹீட் ஆயிருக்குன்னு அர்த்தம். லைட்டிஷ், ரொம்ப ஒயிட்டிஷ் லைட் எல்லோவாக இருந்ததுன்னா ஓகே.
ரொம்ப ஒயிட்டிஷாக இருந்ததுன்னா அதிகமாக தண்ணி குடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். தண்ணி வந்து லைட்டிஷ் எல்லோவாக இருந்ததுன்னா, light very white with lightish எல்லோவாக இருந்ததுன்னா ஓகே. அதே நேரத்தில் வந்து டார்க் எல்லோவா அல்லது எல்லோவாக இருக்கும்போது நீங்கள் தண்ணி நிறையா குடிக்கவும் வேணும், கழிவுகள் கொஞ்சம் தேங்கி இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ கழிவுகள் தேங்காமல் யூரினை அடக்காமல் வெளியே பாஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ யூரின் அதே நேரத்தில் வந்து மோஷன், இது ரெண்டுமே வந்து சரியான விதத்தில் கழியுதான்னு மானிட்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் நல்ல எக்ஸசைஸ் பண்ணி நம்மளுடைய வேர்வை துளிகள் நல்ல விகரஸாக உங்கள் வேர்வை வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா வேர்வை வர்ற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அது எந்த விதமான எக்ஸசைஸாக இருந்தாலும் பரவாயில்லை. அது நடல் நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி, ஜிம்மு, ஸ்விம்மிங், ஸோ இந்த மாதிரி எந்த மாதிரி பயிற்சியாக இருக்கட்டும், ஆனால் உங்கள் வேர்வை வெளியே வரணும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய மூச்சு பயிற்சியும் தியானமும் யோகாவும் அதே நேரத்தில் உங்கள் பிராணயாமாவும் உங்களுடைய நுரையீரலை சரியான விதத்தில் வச்சிருக்க உதவணும். ஏன்னா ஒரு வகையில் நம்ம பேசுகிறது சாலிட், அதாவது லிக்விட் சாலிட் வேஸ்ட் வெளியேறுது. ஆனால் கேஸ் வெளியேறுது இல்லையா? அந்த கேஸும் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கின் வழியாக வெளியேறக்கூடிய கார்பன் டை ஆக்சைடும் ஒரு வகையான ஒரு வேஸ்ட், அதாவது வேஸ்ட்டுன்னு சொல்கிறத விட அது ஒரு வகையான கழிவு தான். ஆக்சிஜனை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை சரியான விதத்தில் வெளியேறணும். அப்போ கார்பன் டை ஆக்சைடு வெளியேறணும்னா நுரையீரல் நல்லா வந்து கெப்பாசிட்டியோட தன்னுடைய வேலையை செய்யணும். அதுதான் இரத்தத்தில் இருக்கக்கூடிய அல்லது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் ஆன கார்பன் டை ஆக்சைடை வெளியே கொண்டு போய் தள்ளிட்டு ஃப்ரெஷ் ஆக்சிஜனை, பூமியில் கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஆக்சிஜனை உள்ளே எடுத்துட்டு போகுது. அப்படி உள்ள ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கொண்டு போகும்போது தான் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசுவும் தன்னுடைய கழிவான கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளும். அப்படி கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளும் போது தான் உடல் வந்து தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும். ஒவ்வொரு உறுப்பும் சந்தோஷப்படும், ஒவ்வொரு உறுப்பும் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும். அதுக்கு வந்து இந்த பிராணயாமா, மூச்சு பயிற்சி, அதே மாதிரி இந்த நடைப்பயிற்சி எல்லாம் ரொம்ப உதவும். அதை தவறாமல் டெய்லியும் ரொட்டீனாக பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது அந்த கழிவுகளான கார்பன் டை ஆக்சைடு சரியான விதத்தில் சரியாக டெய்லியும் வெளியேற்றிருக்கிறத நம்ம வந்து மேக் ஷூர் பண்ணலாம். அதாவது வந்து நமக்கு நாமே கரெக்டான விதத்தில் போயிட்டுருக்கு. கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றினால் தான் ஆக்சிஜன் உள்ளேயும் நல்லா போகும், கார்பன் டை ஆக்சைடு நல்லா வெளியே வரும். அப்படி வெளியே வரும்போது தான் நம்மளுடைய உடல் இயக்கம் நன்றாக இருக்கும். So urine, motion, carbon dioxide, then ear வழியாக வரக்கூடிய வேக்ஸு, தென் கண் கண்ணிலிருந்து வரக்கூடிய இந்த போலைன்னு இருக்கக்கூடிய கழிவுகள், அப்புறம் ஓவரால் வந்து வேர்வை துளிகள், அது வந்து சரியான விதத்தில் போகுதான்னு பார்க்கணும். அப்புறம் வந்து ஓவராலாக வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சுத்தம் அப்படின்னா சரியான விதத்தில் நம்ம உடலை வந்து சுத்தம் பண்ணணும். தேவையான ரொம்ப ஹார்ஸ் கெமிக்கல்ஸ் இல்லாமல் ஒரு மைல்டு சோப்ஸு, ரொம்ப ஹெர்பல் சோப்ஸு, மைல்டு சோப்ஸு, சீகக்காய், இந்த மாதிரி ஹெர்பல் ஐட்டம்ஸை அதிகமாக வச்சு உடலை சுத்தம் பண்ணுங்க. மற்ற நாட்கள் ஆனாலும் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இந்த ஒன்லி சீகக்காய் மட்டுமே போட்டு உடலை வந்து சுத்தப்படுத்துங்க. மற்ற நாட்கள் நீங்கள் சோப் யூஸ் பண்ணாலும் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஒன்லி சீகக்காய் மட்டுமே போட்டு உடலை மொத்தமாகவே, ஏன்னா ரொம்ப சோப்பு ஹார்ட் சோப்பு போட போட நம்ம உடலை இரிட்டேட் பண்ணுறோம், ஸ்கின்னை இரிட்டேட் பண்ணுறோம். அப்போ ஸ்கின்னை இரிட்டேட் பண்ண பண்ண என்னாகும், ஸ்கின் வந்து போர், அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துளிகள், அதாவது வந்து என்ன சொல்கிறது, சின்ன சின்ன ஓட்டைகள், அந்த போர்ஸ் வந்து அடைஞ்சிரும். அது சரியாக வேலை செய்யாது. அது நம்ம என்னன்னா அது வந்து ஒரு மெழுகுத்தன்மை உண்டாக்கும். அதை வந்து நம்ம என்னென்னா ரொம்ப ரஃப் ஷோப்பை போட்டு போட்டு அழுத்தும் போது அது அடைச்சிரும். அப்படி அடைச்சிட்றதுனால சரியான வேர்வை துளிகள் வெளியே வராது. அதனால் வந்து மைல்டு சோப்பை யூஸ் பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸோ டுவைஸோ நீங்கள் வந்து சீகக்காய் மட்டுமே போட்டு ஹெர்பல் ஐட்டத்தை மட்டுமே போட்டு உடலை மொத்தமாகவே வாஷ் பண்ணுங்கள். அது உங்களுடைய ஸ்கின்னுக்கு, தோலுக்கு மிகவும் நல்லது. அந்த தோலானது உங்கள் உடலில் மிகவும் முக்கியமான பாகம். அதுதான் வந்து எல்லா கிருமி தாக்குதலிருந்து உங்களை காப்பாற்றுது. அதுதான் வந்து கழிவுகளை நன்றாக உடலிலிருந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் வெளியேற்றுது. அதனால் தோட்கள் தோலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தோலை வந்து சரியான விதத்தில் பராமரிங்க. அப்புறம் வந்து தேவையான இடங்களில் வாஷ் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக வந்து வாஷ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் இரண்டு முறை குளித்தால் மிகவும் நல்லது. அட்லீஸ்ட் ஒரு மார்னிங் வந்து ஒன் டைம் ஆச்சு நல்ல நல்லா பாத் பண்ணுங்கள். உங்களுடைய கழிவுகள் நன்றாக, தண்ணீரே போதுமானது நிறைய. அதில் நான் சொன்ன மாதிரி வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளோ சீயக்காய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மற்ற நாள் ஹார்ஸ் அதிகமாக இல்லாத சோப்புகளை பயன்படுத்துங்கள். ஸோ இது இது வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக நம்ம இதெல்லாம் பயன்படுத்திட்டு வந்தால் கழிவுகள் நன்றாக வெளியேறுகிறதா அப்படிங்கிறதையும் கண்காணிக்கணும். வெளியேறுச்சுன்னா தான் நல்ல உறக்கம் வரும், நல்ல செயல்பாடுகள் உறுப்புகளுக்கு வரும். அப்புறம் ஓவரால் வந்து ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து டெய்லியும் ஒரு பழக்க வழக்கமாகவே ஒரு வாழ்வியல் முறையாகவே வச்சுக்கிட்டாதாங்க நம்ம ஆரோக்கியம் எண்பது தொண்ணூறு நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஒரு எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கோம். நீங்கள் கழிவுகள் தேங்கின குளமாகட்டும், குட்டையாகட்டும், கிணறாகட்டும் துர்நாற்றம் வீசிடுது. அதே மாதிரி தான் மனிதனுடைய உடலில் கழிவுகள் தேங்காமல் பார்த்துக்கணும். அந்த கழிவுகள் தேங்காமல் பார்த்துக்கிட்டாதான் உங்கள் உடலில் எந்த நாத்தமும் துர்நாற்றமும் வராது, எந்த ஒரு தேவையில்லாத உடல் பிரச்சனைகளும் வராது. இது இன்னொரு விஷயம், நம்ம ஜப்பான்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டெக்னிக் வச்சுருக்காங்க மருத்துவ உலகில். என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப என்ன சொல்லக்கூடியது, கேஸ் வரக்கூடிய மனிதனுடைய உடலிருந்து வரக்கூடிய கேஸ், மோஷன் டைம் வரக்கூடிய கேஸ், அந்த கேஸை ஸ்மெல் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சிருவாங்களோ அதுக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க. அந்த டாக்டர்ஸ்க்கு ரொம்ப சேலரியும் கொடுக்குறாங்க, அதிகமான சம்பளம் கொடுத்து அந்த ஸ்மெல்லை, அந்த வரக்கூடிய கேஸை ஸ்மெல் பண்ணிட்டு அதை வச்சே அது என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் கழிவுகள் தேங்கிறது தான் உடலினுடைய வியாதிக்கு மிகப்பெரிய காரணம். அதனால் கழிவுகள் தேங்காமல் பார்த்துக்கணும். கேஸ் நார்மலாக வெளியே போகிறது பிரியறது எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்மெல் அதிகமாக வரும்போது தான் அது பிரச்சனை. ஆனால் நார்மலாக வர்றது அது நல்ல பழக்கம்தான். ஆனால் வெளியே வந்து அது ஒரு காமெடியாகவும் அது வந்து ஒரு மோசமான பழக்கமாகவும் சொசைட்டிலையும் மக்கள்கிட்டையும் பரவிடுச்சு. ஆனால் உடலின் செரிமானமும் உடலின் இயக்கமும் நன்றாக இருந்தால் தான் கேஸ் வெளியே வரும். அந்த கேஸ் சாதாரணமாக வர்றதுல எந்த தப்பும் இல்லை. அதில் ஏதாவது அப்நார்மல் ஸ்மெல் வரும்போது தான் அது வந்து கழிவுகள் தேங்கி இருக்குங்கிறத பிரச்சனை சொல்லுது. இந்த மாதிரி தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் கழிவுகள் தங்கக்கூடாது. அதுக்கு நம்ம பா காய்கறிகள், பழங்கள், தண்ணீர், உடல் இயக்கம், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உடல் இயங்கிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் நைட்டு வந்து நம்ம ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு ஒரு வாக் போயிட்டு வர்றதுன்னா அது இன்னும் நல்லது. ஒரு ten to fifteen minutes just or ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஜஸ்ட் ஒரு வாக் போயிட்டு வந்தோம்னா அது கூட உங்களுடைய குடலின் இயக்கத்துக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப இடம் கொடுக்கும். அது என்ன ஆகும்னா, குடலில் வந்து ஒரு ஆரோக்கியமாக இயங்கும்போது, மொபிலிட்டி ஆகும்போது, நடை நடக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கழிவுகள் வந்து வெளியேறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே ஓவரால் எதுக்குன்னா ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக இந்த பழக்க வழக்கங்களையும் இந்த எல்லா விஷயங்களையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளுடைய ஆரோக்கியம் என்றும் நீடித்து நிலைச்சிருக்கும். அது எண்பது தொண்ணூறு நூற்றி இருபது வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கும். நம்ம டெய்லியும் கடைபிடிக்கக்கூடிய ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக எதெல்லாம் வச்சுக்கிறோன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த கழிவுகளை நீக்குவதும் கழிவுறை கழிவுகளை சரியாக வெளியேறுகிறதாங்கிறத மானிட்டர் பண்ணுறதையும் நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடலையும் உணவு பொருள் பழ உணவு பழக்க வழக்கங்கள், தண்ணீர், உடல் இயக்கம் இதையெல்லாம் நம்ம வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டா நம்ம ஆரோக்கியம் மேம்படும். ஸோ இத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி ஐம்பத்தி ஆறு முடிஞ்சது. நம்ம இன்னொரு விஷயமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி ஐம்பத்தி ஏழில் சந்திப்போம். இத்துடன் இந்த பகுதி முடிஞ்சது. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த கருத்துக்கள் எல்லாம் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.